தையிட்டியில விகார கட்டியன் புத்த மதத்துல பிறந்தவன் இல்ல.
அடே சும்மா தேவையில்லாத வேண்டாம், நிப்பாட்டு.
ஆறு ஆறு மாசத்துல நீங்க அந்த தையிட்டி
முடிப்போம். உங்களோட அரசியல் தலைவர் நான் முடிச்சு விடுவோம்.
ஒன்று உடைக்கப்படலாம், இல்ல அது உடைக்கப்படாம இல்ல எல்லாம்.
தமிழீழம் தான் வேணுமென்று கடைசியில என்ன நடந்தது? இல்ல, அது நீங்க தீர்மானிக்கணும். நீங்க இல்லையே மக்கள்.
போரா போரா
ஒரு பௌத்த வீட்டுல ஒரு ஹிந்து சாமி இல்லையாண்டு பாருங்க.
தையிட்டி சட்டவிரோத விகாரை இடிக்கப்படணுமா இடிக்கப்படக்கூடாதா?
இல்ல இல்ல அது அதை
கோயிலுக்குள்ள வரவேணுமாம் கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள் தான் கொண்டு பௌத்தம் ஒரு ஹிந்து
அந்தந்த மக்களுக்கு
ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம். இங்க அரசியலை கொண்டு வராதீங்க ஐயா. இருபத்தஞ்சு தரம் கதைக்கு என்ன தீர்வு கண்டது
ராணுவம் பிடிச்சிருந்த காணி மக்களுக்கே சென்றடைய வேண்டும். அரசியல்வாதிகள் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டாம்.
ஐயா? அந்த வெள்ளக்கொடி போட்டு இப்படித்தானே வந்து நடந்தது ஐயா. நூற்றி பௌத்தத்துக்கும் ஹிந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கி உடனடியாக நாங்கள் அதை தீர்வு செய்வோம். கட்டாயம் நாங்கள் ஆறு மாதத்துக்குள்ள அவங்க என்ன தேவையோ அதை
அடிக்க அடிக்கல் நாட்டும் பொழுது இவர் எங்க பிரதேசம் எங்க போனது?
நான் வந்து தம்பாப்பிள்ளை பிரமேந்திர ராஜா. நான் சிவசேனா அங்கத்தவரும் இந்து பௌத்த சங்கத்தின் ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறேன். இது வந்து தையிட்டி வியாத இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தையிட்டி வியாத இப்படி தீர்க்கப்படுமா இருந்தால் இது ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு இதாக இருக்குது. இது அரசியல் மயமாக்காத இருக்கிறதால நாங்கள் ஒரு பெரிய இன்னலை உருவாக்குறோம். நானும் செம்பாட்டில் பிறந்தேன். செம்பாட்டு மண்ணில் உள்ள எவ்வளவு நாங்கள் எவ்வளவு லாபம் இருக்குன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் இந்த காணிகளை என்ன பிடிச்சிருக்கிற காணிகளை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது. அது இந்த இது ஒரு இந்த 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 பிரச்சனையை நாங்கள் பெருசாக இதை விட எத்தனையோ நியாயமான விட இருக்குது. எங்களோட இந்த மண்ணில் நியாயமான விட இருக்குது. இந்த விகாரை ஏதோ மாற்றுதலாக அங்கே கட்டி இருக்கு. சரி, வளத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல்லறிகிறோம். அப்படி தேவையில்லை. இது இந்து பௌத்தமா ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்துல முடிப்போம். அரசியல் எந்த வித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அது பூஞ்சோலி ஆக்குவோம். எங்கட மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்துல ஓங்கி நின்ற இடம் அவடம். அது எல்லாத்தையும் இப்ப யோசிக்கல. கொழும்புல இருந்து வந்தீங்க எங்களுக்கு இல்லை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் ஒவ்வொருத்தரும் இல்லை. அந்த நேரம் வெள்ளக்கொடி பிடிச்சோண்டு வரைக்கும் வாங்கோ வாங்கோ எல்லாம் வெள்ளக்கொடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் எத்தனையோ தலைவர்களை இழக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கள்லாம். கடைசியில இன்றைக்கு வந்து எங்களையும் வாங்கோண்டு போங்க நடு ரோட்டில் விட போறாங்க. நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்டு நாங்கள் எங்கட இடங்கள் வந்து எண்பத்தும் முடிஞ்சபடி தான் கிடக்கிறது. எத்தனையோ வீடுகள் எல்லாம் அழிஞ்சு எங்களுக்கு அழிவுக்கு கொண்டு போகாதீங்க, உங்களோட அரசியலை பாவிக்காதீங்க. நாங்கள் உங்களோட நாங்கள் மத மத பேதமோ இதோட இல்லை, எங்கட உலக ப்ராப்ளத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியா எங்களுக்கு அரசியல் தலையீடு இல்லாம இது நாங்கள் சமாதான முறையில நாங்கள் தீர்வு காணலாம். காண இயலாதன்றது இல்லை. சமாதான முறையில நாங்கள் அடுத்த இருபத்தஞ்சு தரம் நீங்கள் இது செய்துட்டீங்க என்ன பிரயோசனம் இருக்குது? ஒன்றுமே இல்லை.
இருபத்தஞ்சாவது தரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, என்ன விரியோசனம் இல்லை உண்டு. இந்த ஒடுக்குநாரில் துள்ளு துள்ளான்னு துள்ளி போட்டு ஒரு ஒடுக்குநாரில் கொண்டு வந்து போடுறார். ஒரு கிறிஸ்டியன் அது உள்ளுக்கு கோயிலுக்குள்ள வரவேணுமாம் கிறிஸ்தவர் ரெண்டு இவர்கள் தான் கொண்டு வரீங்க நம்மளுக்கு. அங்க ஒரு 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 நல்ல ஒரு அரசியல்வாதியை கொண்டு வந்து போனீங்கன்னா அதுல கிறிஸ்டியன் படுக்கிறாருக்கு வரவேணும். இப்ப எங்களுக்கு கிறிஸ்தவர்களும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவை ஹிந்து பௌத்தத்தை நாங்கள் ஒண்டா நாங்கள் வாழ்ந்து அவர்களால் இது தீர்வு முடியும். இது எங்களால இல்லை. இப்ப தெற்குல உள்ள மக்கள் இந்து ஒரு பௌத்த மக்களால உங்களுக்கு இது தீர்வு தர இயலும். பௌத்த நாடு ஒரு பௌத்த வீட்டு ஒரு பௌத்த வீட்டுல ஒரு ஹிந்து சாமி இல்லையான்னு பாருங்க, எல்லாம் இருக்கிறாங்க. எங்கட ஒற்றுமையை குழைப்பாதீங்க. இப்ப நாங்கள் இப்பதான் படிப்படியா ஒற்றுமையா எடுத்துக்கொண்டு வரோம். இது அரசியல் ரீதியாக இது வந்து தெற்கில் இருக்கிற அரசியலும் இங்க வந்து கலந்து வந்து அரசியல் ரீதியாக இங்க பிரச்சனை ஏத்தினா தான் தமிழ் மக்களுக்கு விடுதலை ஒன்று வரக்கூடாதுன்னு யோசிக்கிறோம். அப்படி தேவையில்லை. இது வந்து ஒரு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு விட்டு தாங்க. எங்களோட செம்பாட்டுல ஒரு மில்லியன் ஒரு அரை ஏக்கர்ல எடுக்கலாம். எத்தனை ஏக்கர் பிடிபட்டு இருக்கு? ஒரு மில்லியன் எடுக்கலாம். ஒரு பெரிய ஒரு பூஞ்சோலை ஆக்குறதுக்கு எங்களோட இது இருக்கு.
அது என்னன்னு சொன்னா இதோட வந்து நயினாதீவு விகாராதிபதியை எதிர்க்கும் பொழுது நீங்க தையிட்டிக்கு ஆதரவு அப்படி கருத்து தெரிவிப்பது என்ன?
தையிட்டி விகாரை வந்து சட்டவிரோதமா இல்லையா?
இல்ல, அது அதைத்தானே நான் சொல்றேன். தையிட்டி விகாரை சட்ட விரோதம், அது வேற இடத்துல கட்டப்பட்டிருக்கு. இதோட ஒன் பாயிண்ட் செவன் ஏக்கர் அந்த நிலம் அந்த ஏற்கனவே தையிட்டி கண்டு ஒரு இடம் குறிக்கப்பட்டு கொடுத்துருக்கு. அதுல இல்லாம இங்கால கட்டினது பிள்ளை, அது இல்லையான்னு இல்லை. அதை நாங்க இப்படி சட்ட விரோதமோ இல்லையோ நாங்க அதை பேசி அவங்களோட கதைக்கு இதை தீர்க்கலாம்.
என்ன தீர்வு எதிர்பார்க்கறீங்க?
இல்ல எங்களுக்கு ஒன்றில்
அந்தந்த மக்களுக்கு
அப்ப தையிட்டி விகாரை நான் என்னன்னு தீர்வுன்னு இதுக்கான ஒரு அந்த மக்களோட கதைக்கு அவைக்கு என்ன தீர்வு வேணுமோ இவையோட கதைக்கு தீர்வு வரலாம். அப்ப நாங்கள்
மக்கள் மக்கள் சொல்றாங்க எங்கட சொந்த காணி தான் எங்களுக்கு வேண்டும் என்று.
இல்ல இல்ல அதை அதைத்தானே அதைத்தானே சொல்றேன். அதை
மக்களுக்குரிய காணியை விகாரைக்குரிய மக்களுக்குரிய காணி மக்களுக்கே சென்றடைவோம்.
சென்றடையணும். இல்ல
அல்ல இல்ல, மக்களுக்குரிய காணியில விகாரை கட்டப்பட்டிருக்கு.
ஓ
அந்த காணிக்கு சொந்தக்காரங்க சொல்றாங்க எங்களுக்கு அந்த காணி தான் வேணும், எங்களுக்கு மாற்று காணி வேண்டாம் என்று. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்ல அதை நான் பொறுத்தவரைக்கும்
அந்த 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 நிலப்பாட்டுல நாங்களும் இருக்கிறோம்.
அது நாங்கள் அதைத்தானே சொல்றேன். அந்த மக்களோட கதைப்போம். கதைக்கு இவர் இவங்களை பௌத்த துரோகிகளை இங்க எடுத்தோம். இதெல்லாம் சும்மா வேலையில்லை. நான் சொல்றேன் நயினாதீவு இவ எல்லாரையும் சேர்ந்து நாங்கள் ஒரு இணைத்து இது ஒரு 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 இது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம். இங்க அரசியலை கொண்டு வராதீங்க ஐயா. அந்த வெள்ளக்கொடி போட்டு இப்படித்தானே வந்து நடந்து ஐயா. நூற்றி சொச்ச பேர் எங்களை எத்தனை பேர் வாங்க வாங்க ஒன்று அவசரம் விட்டுட்டு விளையாண்டு கொண்டவங்க எல்லாம் சரிதானே? அப்ப வெள்ளக்கொடியை காட்டி கொண்டு வந்து இங்க வாங்கோன்னு போட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில என்ன சொல்றாங்க? எல்லாம் வெளிநாட்டுல போனது. எத்தனை கேம்பஸ் படிகளை செத்தாங்க. ஒரே ஒரு ஆள் தப்பி வெளிநாட்டு போனது. என்ன இது அரசியல்? நீங்க அரசியல்காரர் வந்து பாருங்க.
சரி, இந்த தையிட்டி பிரச்சனை வந்து கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக வந்து போராட்டம் செய்து கொண்டிருக்காங்க.
ஆமா
இப்ப இதுவரை காலம் வந்து கதைக்காத ஒரு விஷயத்தை வந்து இப்ப கதைச்சு இப்ப தீர்வு எடுக்க போறீங்க.
ஐயா, இருபத்தஞ்சு தரம் கதைக்கு என்ன தீர்வு கண்டது?
ஏன் நீங்க இருபத்தஞ்சு இந்த இருபத்தி இந்த இருபத்தி ஐந்து
இருபத்தி
இருபத்தைந்து நடைபெற்ற போராட்டத்தில் எந்த விதமான தீர்வு மட்டப்படவில்லை
போராட்டங்கள்லையும் உங்களோட பங்களிப்பு என்ன?
ஆமாம்,
ஆனா கடைசியா நடைபெற்ற போராட்டத்துல சிவசேனை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்காங்க.
இல்ல இல்ல
கைதி அகற்ற வேண்டும் என்ற போராட்டத்துல சிவசேனை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்காங்க.
சரி, இப்ப நாங்கள் சிவசேனா அமைப்பால நாங்க கதைச்சிருக்கிறோம்.
சிவசேனை வந்து ஒரு அமைப்பு தான் இருக்குது.
ஓ, உங்களுடைய உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தார்கள் அந்த போராட்டத்தில்.
ஓ ஓ இல்ல
அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்துள்ளார்கள். சரிதானே? நாங்கள் உறுதியாக சொல்ல வேண்டிய விடயம் என்றால் விகாரைக்குரிய காணியோ மக்களுக்குரிய ராணுவம் பிடிச்சிருந்த காணி மக்களுக்கே சென்றடைய வேண்டும்.
நாங்க கட்சி ரீதியா
அரசியல்வாதிகள் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டாம். நாங்க நாங்க
தையிட்டி சட்டவிரோத விகாரை இடிக்கப்படணுமா இடிக்கப்படக்கூடாதா?
இல்ல இல்ல அது அதை பற்றி ஐயா நாங்கள் அதை நாங்க ஒன்றும் சொல்ல நாங்க இதை குழப்ப மாட்டோம்
எங்கட எங்கட அந்த தையிட்டிக்குரிய விகாரைக்குரிய காணி மக்களுக்கு சென்றடையணும்.
இல்ல, மக்களினுடைய மக்களினுடைய காணியில தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் மக்கள் தீர்மானிக்க வேணும்.
மக்கள்கிட்ட காணி மக்களுக்கே கொடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றுதான் கோரிக்கை.
ஐயா.
நீங்க என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க?
இல்ல இல்ல அதை அதை நான் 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 அதை நாங்கள் எங்கட எங்கட ஒரு அயலூராக்கள் அவங்களோட நாங்க கதைச்சு இவையோடையும் கதைச்சு இல்ல இல்ல அது நீங்க தீர்மானிக்கணும்.
இல்ல, அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
நீங்க இல்லையே மக்களோட
போரா போரா
இதே இடத்துல மக்கள்
ஓமை இந்த இடத்துல வந்து சொன்னது அதே ஆக்களை கொண்டு இதுக்கு ஒரு தீர்வு வேணும் ஐயா. எங்களுக்கு தீர்வு கட்டாயம் நாங்க ஆறு மாதத்துக்குள்ள அவங்க என்ன தேவையோ அதைத்தான் பூர்த்தி செய்வோம். ஒன்று உடைக்கப்படலாம், இல்ல அது உடைக்கப்படாம இல்ல எல்லாம் அவங்க என்ன தீர்வு இல்ல சிவசேனா அமைப்பு தான் ஓ முடிவு முடிப்போம்.
இல்ல, இது இது இதுக்கு யார் பொறுப்பு நிக்கிற? ஆறு ஆறு மாசத்துல நீங்க அந்த தையிட்டி
உங்களோட அரசியல் தலைவர் நான் முடிச்சு விடுவோம்.
ஆறு மாசத்துல
இப்ப நான் ஐயா நான் எல்லா இடத்துலயும் கதைச்சிட்டேன் சரியா, பௌத்த ஆக்கள்கிட்ட கதைச்சிட்டோம். இது எங்களுக்கு தீர்க்கலாம், இது ஒரு சவால்,
இப்ப நீங்க சொல்றீங்க அரசியல் தலைவர் இல்லாம இதை தீர்க்கலாம்னு நீங்க சொல்றீங்களா?
தீர்க்கலாம்னு சொல்றேன். ஆமா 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 ஓ அதைத்தான் சொல்றேன் ஐயா.
அதைத்தான் நாங்க அதைத்தான் சொல்ல வரோம்.
சிவசேனை அமைப்பு ஆறு மாதத்தில் தையிட்டி விகாரை விவகாரத்திற்கு தீர்வு வாங்கி கொடுக்குமா?
ஓ கொடுக்கும்.
ரெண்டுல இருந்து ஆறு மாசம் கணக்கெடுக்கலாமா?
ஆமா ஆமா ஆமா. ஆனா அரசியல் தலைவருக்கு குழப்ப வேண்டாம் அவங்கள்ட்ட, நாங்கள் அதை செய்வோம் சரிதானே. இது நாங்கள் பௌத்தத்துக்கும் இந்துக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கி உடனடியாக நாங்கள் அதை தீர்வு செய்வோம். இது அடுத்த கிழமையே நாங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யப்படும்.
நீங்க முன்வைக்கிற தீர்வு என்ன?
இல்ல எங்களுக்கு அவங்களுக்கான எனக்கு என்ன தெரியும் தெரியும் அந்த செம்பாட்டை சேலை ஆக்கணும். எங்களுக்கு தையிட்டு
இல்ல இல்ல,
ஆனா மக்களுடைய கோரிக்கை வந்து விகாரம் இடிக்கப்படும்.
விகாரைக்கு உடனடியாக தீர்வு இல்ல இல்ல அது மக்களோட சேர்ந்துதான் நாங்க தீர்வெடுப்போம், நாங்க தனியா இல்ல.
மக்கள் மக்கள் வந்து இங்க வந்து ஊடக அமையத்துல வந்து சொல்லிட்டாங்க
நீங்க தீர் பிரச்சனைக்கு தீர்வு முன்வைக்கலையா?
இல்ல இல்ல ஓ
விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று. போராட்ட களத்துல வச்சு காணி உரிமையாளர்கள் சொல்லிட்டாங்க.
ஐயா ஐயா முடிவை முடிவை இல்ல இல்ல இப்ப முடிவை இப்ப ஒரு ஒன்று இருக்குத்தானே.
நீங்க இதுக்கு பிறகு மக்களோட போய் என்ன கேட்க போறீங்க?
இன்னைக்கு எத்தனை நாங்கள் தமிழீழம் தான் வேணுமென்று கடைசியில என்ன நடந்தது? ஓரளவு தீர்வண்டாலும் தாங்க கொண்டு கேட்டும் போயிடலாம். அதுக்கு அவங்க சமாதானத்தை விரும்பினவங்க. கடைசி நேரத்துல புலிகள் சமாதானத்தை விரும்பினவங்க. இன்றைக்கு எங்களுக்கு சமாதானம் தான் தேவை, எங்களுக்கு சண்டை தேவையில்லை. எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு தையிட்டு பிரச்சனை தீர்க்கலாம் ஆறு மாசத்துக்குள்ள. அது இந்த ஃபுல் சிட்டியம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான், சரிதானே? ஃபுல் எல்லாம் எடுத்துட்டேன் நான், எனக்கு எல்லாமே தான்றது. நான் அது கட்டாயம் நான் அது தீர்க்கப்படும் ஆறு மாசத்துக்குள்ள. நாங்கள் அது உடனே
தீர்க்காட்டிக்கு தீர்க்க தீர்க்க ஒருவேளை முடியாம போயிட்டுன்னா நீங்க
இல்ல ஆறு மாசத்துக்கு தான் நான் தீர்ப்போம். சிவசேனை தானே. இல்ல இல்ல அது அது அதுக்கு எந்த இதை தலையிடு நாங்கள் உங்களுக்கு அடுத்த பிரஸ் மீட்டிங் தொடங்கும்.
இல்ல இந்த ஒன்றரை வருஷம் சரி, இந்த ஒன்றரை வருஷம் தாமதத்துக்கான காரணம் என்ன?
ஒரு மாசத்துக்கு ஒருக்கா நாங்கள் பிரஸ் மீட்டிங் தருவோம். நாங்கள் என்ன
அதாவது வந்து இந்த தையிட்டி பிரச்சனை வந்து கடந்த கொரோனா காலத்துல அதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அப்பொழுதும் வந்து அதுக்கான எதிர்ப்பு வந்து கிளம்பி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து மாவட்ட பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களையும் வந்து அதுக்கான எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து கடந்த ஒன்றரை வருட காலமாக, அதாவது புனர் நிர்மாணம் செய்து அவர்களுடைய கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வழிபாட்டு தலமாக அது மாறுகிறதுக்கு முன்னரே வெறும் கட்டுமானமாக இருக்கும் போதே வந்து எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டு விட்டது. வெறும் கட்டுமானங்களை இடித்து அகற்றுவதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அவர்கள் கிரியைகள் செய்து அங்க வந்து பிரதிஷ்டை செய்தது, அவர்கள் வழிபாடுகள் செய்ய வழிகிட்டது வந்து போராட்டங்கள் நடந்த பின் அது வேற காலத்துல இருந்து இன்றைக்கு இந்த ஒன்றரை வருஷம் தாண்டின நிலையில இன்றைக்கு வந்து சிவசேனை சொல்றது எங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் தான். இந்த ஒன்றரை வருஷ காலமும் வந்து ஏன் சிவசேனை மௌனமா இருந்த விஷயத்துல இருந்தது?
அப்ப அப்பிட்டு இப்ப எங்களுக்கு சுகமா சுகமா தீரக்கூடிய தீர்வுகள் எங்களை நாடி இருக்கணும். ஆனபடியா உங்கள் மதம் ரீதியா அரசியல் ரீதியா இல்ல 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 அப்படி நீங்க யோசிக்காங்க.
இந்த ஒன்றரை வருஷமா தான் நாடல. இந்த ஒன்றரை வருஷமா யாருமே உங்களை நாடாதால நீங்கள் அதை பற்றி நீங்க அக்கறை செலுத்தவில்லை.
இல்ல
நீங்க அப்படி யோசி அப்படி யோசிக்காங்க அப்படி யோசிக்காங்க. இது எங்களுக்கு நல்ல ஒரு சகுனம் ஒன்று ஏற்பட்டு இருக்குது. கட்டாயம் நாங்கள் சிவனோட நாங்கள் வழிபடுறோம் ஐயா. நான் வேற இது இல்லை இல்லை சிவனை நாங்கள் நம்பி இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு கட்டாயம் எங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். இதுக்கு நாங்கள் தேவையில்லாத விளக்கங்களை நாங்கள் கொடுத்து எங்களை முரண்பாடோட உருவாக்காங்க. உங்களை முரண்பாடு உருவாக்குறேன்னா அது வேலை இல்லை. எங்களுக்கு தேவை முரண்பாடு இல்லாம இது போகணும்.
நான் முரண்பாட்டுக்கு வரையில. ஏன்னா விஷயத்தை தான்
இல்ல நான் அதான்
இல்ல
நான் இந்த விஷயத்தை தான் சொல்ற முடியும்.
அப்படி சொல்ல மாறேன்.
ஆனா என்ன என்ன சொல்லுங்க, இந்த இந்த மிஷனரிகள் இருக்குதானே, அதுகள் தேவையில்லாம எங்களை தமிழோட பிரச்சனையில உள்வாங்கி எங்களை நடு ஆற்றுல விடுற செயற்பாட்டை ஏற்பட்டு கொண்டிருக்கிறோம்.
முரண்பாட்டுக்கு
சும்மா தேவையில்லாம மீன் பிரச்சனை, காற்றாலை பிரச்சனை, கனியமலை பிரச்சனை, எல்லா விதத்திலும் தலையை ஓட்டி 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 எங்கள்கிட்ட இருப்புகளே கேள்விக்குறியாகிறது. தேவையில்லாம பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் தமிழ் மக்களுக்கு கூட பிளவுகள் ஏற்படுத்துற வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மக்களோட மக்களுக்கு என்ன தேவையோ அதுகளை நாங்க தீர்க்க வேணும். அந்த காணி மக்களுக்கு தான் சென்றடையணும், சரிதானே?
கிறிஸ்தவ அத்துமீறலை எதிர்க்கின்ற சிவசேனை பௌத்த அத்துமீறலை ஏற்றுக்கொள்கின்றதா?
பௌத்த
பௌத்தம் ஹிந்து, பௌத்தம் ஒரு ஹிந்து,
பௌத்த அத்துமீறலை
ஆக
பௌத்தம்ன்றது
சிவசேனை ஏற்றுக்கொள்கின்றது.
அண்ணா தம்பி நான் சொல்ல வர்றது தையிட்டியில விகார காட்டியான் புத்த மதத்துல பிறந்தவன் இல்ல. சச்சிதானந்தம் ஐயா அறிக்கை விட்டு இருக்கிற நீங்க பாத்து பாத்தீங்களோ? புத்த சமயம் சேர்ந்தவன் இல்ல.
முதல்ல பௌத்தம் பௌத்தம் வந்து
திறந்து வைத்தவர்கள் வரையும் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் அல்லவா?
அடிக்க அடிக்கல் நாட்டும் பொழுது இவர் எங்க பிரதேசம் எங்க போனது?
பிரேஸ் பிரேசையில வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து அதுக்கான எதிர்ப்புகள் வந்து பதிவு செய்யப்பட்டு அது உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுதுதான் சரி சவேந்திர சில்வா அவர்கள் வந்து முதல்ல வந்து அடிக்கல் நாட்டினர் வந்து ஒரு இடத்திலேயும் ரெஜினோல்ட் குரே வந்து ஒரு இடத்திலேயும் அடிக்கல் நாட்டியிருந்தார். ரெஜினோல்ட் குரே அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து அக்காலத்துல வந்து மடாலயமாக, அதாவது பௌத்த மடாலயமாக இருந்த ஒரு காணிக்குல தான் ரெஜினோல்ட் குரே வந்து அடிக்கல் நாட்டியிருந்தவர். சவேந்திர சில்வா அடிக்கல் நாட்டியிருந்த இடம் வந்து புரையோர் இடம். அதுதான் தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலமும் உறுதி உள்ள காணி, தனியார் காணி. அந்த காணியில தான். ஆக இங்க இடம் தெரியாமல் இடம் மாறி அடிக்கல் நாட்டின என்ற கதைக்கு இங்க இடம் இல்லை. இங்கே கை உயர் பாதுகாப்பு வலயமா இருந்த பொழுது இந்த கட்டுமானங்கள் நடைபெற்ற பொழுது அந்த பாதுகாப்பு பிரச்சனைக்குள்ளேயும் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல அதுக்கான எதிர்ப்பை பதிவு செய்தவங்க இப்படி நடக்குது செய்வோம்னு சொல்லி. அப்ப ஆக ஒருத்தருக்கும் தெரியாமல் இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இல்லை.
ஐயா ஐயா இப்ப நாங்கள் எங்களுக்கு இப்ப நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லை.
சரி,
எங்களுக்கு தையிட்டி பிரச்சனை முக்காவாசி முடிய வேணும். இது எங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதை விட வேற ஒரு சூழ்நிலை இருக்க மாட்டா நாங்கள் கையை விடுறோம். இப்ப உங்களுக்கு இது நாங்கள் அப்படி ஒரு சூழ்நிலையை எடுக்கிறது எங்களுக்கு பிரச்சனைண்டா அரசியல் தீர்வுகள் எங்களுக்கு அரசியலுக்கு தலையிடாமல் நாங்கள் ஒரு ஆன்மீக தீர்வு ஒன்று நாங்கள் இதால கட்டாயம் மக்களோட சேருவோம். அந்த இந்த பிரச்சனை அவை அடிக்கல் நாட்டதுக்கு இவை அவலாத்தினாலும் ஏழாதன்றது இல்லை. இப்ப எங்களுக்கு ஏழும் ஆனபடியா இதை நாங்கள் இதாண்டுவோம். நாங்கள் பாருங்க திருக்கேஸ்வரத்துல வலை உடைக்க என்ன செய்தோம்? ஒரு தீர்வு இல்லை இன்றைக்கு வரைக்கும்.
திருக்கேசத்துல வளைகுடைக்கை வந்து அது வந்து கிறிஸ்தவ மதங்கள் இப்ப பாதிரியார் சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து தெரிவித்த எதிர்ப்புக்கும் தற்பொழுது கபரணையில வந்து ஒரு காளி கோயில் உடைக்கப்பட்டு முன்னால பஸ் ஸ்டாண்டு ஒன்று நிறுவப்பட்டு அவர்களுடைய அந்த உள்வீதி பிரகாரம் வந்து மிக சுருக்கப்பட்டு அந்த முன் வீதியில வந்து நிக்க நிக்கைக்குள்ளே வந்து இரண்டுக்கும் இடையிலான எதிர்ப்புகளை வந்து சிவசேனை வந்து சீர்தூக்கி பாக்குறன்ற ஒரு பிரச்சனை இருக்குதானே.
இல்ல அப்படி ஐயா இல்ல இல்ல நீங்க நாங்க நாங்க எல்லா எல்லாத்துக்கும் நாங்க அறிக்கைன்னு சொல்லிட்டோம் தானே.
அதுக்கான அவன் முன்கூட்டியே சொன்ன நாங்கள் என்ன இந்த கோவில் உடைக்கப்பட்டது, நீதியும் சமாதானமும் ஓங்கினது. அதுக்கு அடிபட்டு அடுத்த காளி கோயில்
யாழ் மறை மாவட்டத்தினுடைய நீதி சமாதான ஆணைக்குழு ஒரு அறிக்கை விட்ட பிறகுதான் சிவசேனை இப்படி ஒரு விவகாரத்தை கையில் எடுத்துட்டு வருது.
நீங்க என்ன ஐயா நீங்கள் இல்ல இல்ல நீங்க எப்படியும் யோசிங்க.
அப்படி இல்லையா? ம்
எங்களுக்கு தேவை அரசு, உங்களுக்கு தேவை என்ன தெரியுமா?
ம்
தையிட்டு இடத்துக்கு சனத்துக்கு இடம் தேவை. எங்களுக்கு உடனடியா நாங்க அதை தீர்க்கப்படுங்க. எந்த விதத்துல நீங்க என்ன மாதிரியும் யோசிங்க, இது உங்களுக்கு பிரச்சனை. எங்களுக்கு தேவை அரசியல் தீர்வு இல்லாத ஒரு ஆன்மீக தீர்வான இந்த தையிட்டி விகார என்ற தீர்வை முடிப்போம். வேற ஒரு எங்களுக்கும் தேவையில்லை. வேற சும்மா நாங்கள் ஒன்று நாங்கள் கதைக்க வரையில்லை. இதுதான் எங்களுக்கு தான் எங்களோட மெயின் நோக்கம்.
நீங்க இந்த ஆறு மாசத்தை பொறுப்படுத்திக் கொள்றீங்களா சிவசேனை?
ஆமாம், அதைத்தானே சொல்றோம். ஆறு மாதத்துக்குள்ள நாங்க முடிப்போம்.
சரி
நாங்கள் தையிட்டி சரி அது தேவையில்லை. நான் கூடுதலா கதைக்க ஏன் சொல்லுங்க ஐயா, எங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும்.
சரி
பிரச்சனையை உருவாக்க கூடாது ஐயா. நாங்க சும்மா அது செய்த இது ஒன்றும் இல்லை, பிரச்சனையை உருவாக்க கூடாது.
சரி.
எங்களுக்கு தேவை பௌத்த மக்கள அரவணைப்போட இந்த பிரச்சனையை முடிப்போம். That's all. சரிதான்.